அன்பான தேவ பிள்ளைகளே, நம்ம தோட்டத்தில் ஆண்டவர் அளவற்ற கிருபையினால் உழவு உழுது உளுந்து விதைத்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் கிருபையாக இந்த நிலத்தை ஆசீர்வதித்து கொடுக்கட்டும். மிக அருமையான இடத்தை நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். கொடுத்ததை ஆண்டவருக்கு நன்றி சொல்லி, ஆண்டவரே இதை விளைய செய்யும் என்று நம்ம ஒரு சின்ன ஜெபம் வீட்டில் பண்ணிக்கோங்க. இதுபோல் நமக்கு ஆத்துமாக்களையும் திருச்சபையில் கொடுத்திருக்கிறார். அவர்களும் நல்ல விதையில் விதைக்கப்பட்ட விதையாக ஒன்று 30 60 100மாக பலன் கொடுக்கிற ஆத்துமாக்களாக வளருவதற்கு நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நமக்கு போதுமான கிருபைகளை தந்து இந்த பயிர்களைப் போல நம்மளையும் ஆண்டு விளைய செய்து கர்த்தருக்கு பயனுள்ள பாத்திரமாய் விளங்க பண்ணுவாராக. ஆமென். நல்ல பலன் கொடுக்கிற ஒரு பயிராக கோதுமை மணியாக நம்மளை விளங்க பண்ணுவாராக. கோதுமை மணி நிலத்தில் விழுந்து செத்தால் ஒழிய அது பலன் கொடுக்க மாட்டாது என்று சொன்ன வார்த்தையின்படியே பலன் கொடுக்க நம்மை அர்ப்பணித்து ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. அவருக்கு மகிமை உண்டாகட்டும். எல்லா துதிகனமும் இயேசுவுக்கே செலுத்துகிறோம். கர்த்தர் இதை ஆசீர்வதிப்பாராக. இதை பார்க்குறவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். God bless you. God be with you.